இயக்குனர் பேரரசு கிட்ட சண்டாளன் சர்ச்சையை பத்தி கேள்வி கேட்டதுக்கு, சண்டாளன்கிற வார்த்தை ஒரு ஜாதி பேரை குறிக்குதுன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியாது. எனக்கு மட்டும் இல்ல, என்ன போல நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்ல. சீமான் ஜாதி பேரை குறிப்பிட்டு பேசணுங்கிற நோக்கத்துல வரல. அவர் புழக்கத்துல இருந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தி தான் பேசியிருக்கிறாரு. அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமா இது திட்டமிட்டு பழிவாங்கப்படுற செயல் அப்படின்னு சீமானுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறார். மேலும் அவர் கூறும் பொழுது, கிராமத்துல புழக்கத்துல உள்ள ஒரு வார்த்தை தான் நாதாரி பயலே அப்படிங்கிற ஒரு வார்த்தை. திருப்பாச்சி படம் வரும்போது நாதாரி பயலே அப்படிங்கிற வார்த்தையை நான் நகைச்சுவைக்காக பயன்படுத்தி இருந்தேன். அது கிராமத்து சைடில் ஒரு வேலை வெட்டி இல்லாத பையங்கிற குறிக்கிற சொல்லாகும். அதை நினைச்சு தான் நான் பயன்படுத்தி இருந்தேன். திருப்பாச்சி படம் சென்சார் போர்டுக்கு போய் ஓகே வந்துருச்சு. அதுக்கப்புறம் சிவகாசி படம் எடுத்து அதுலேயும் அதே போல நாதாரி பயலே அப்படிங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தி இருந்தேன். ஆனால் அதே சென்சார் போர்டு அதை தடை பண்ணியிருந்தாங்க. ஏற்கனவே சென்சார் போர்டால் அனுமதிக்கப்பட்ட ஒரு வார்த்தையை தான் நான் பயன்படுத்தியிருக்கேன்னு திரும்ப சொன்னேன். அதுக்கு சென்சார் போர்டில் சொன்ன பதில், நீங்கள் ஏற்கனவே போன படத்தில் பயன்படுத்தியிருந்தனால அதுக்கப்புறம் எங்களுக்கு நிறைய லெட்டர் வந்தது, அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு. அதுக்கு காரணம் என்னன்னா, ஆந்திரா பக்கத்தில் அது ஒரு சமூகத்தை குறிக்கிதுன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இந்த படத்துக்கு நாங்கள் தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதோட மட்டும் இல்லாம திமுகவை எதிர்த்து கமலஹாசன் முத முதல்ல அரசியல் பண்ணும்போது டிவியை உடைச்சு அரசியல் பண்ணாரு. அப்போ மக்கள் நமக்காக ஒரு தலைவன் இருக்கிறான், ஒரு வாரிசு அரசியல் எதிர்க்கிறதுக்காக நமக்காக ஒரு தலைவன் வந்துட்டான் அப்படிங்கிற நோக்கத்தோட மக்கள் பெரிய அளவில் ஆதரவு தெரிவிச்சாங்க. இருந்தாலும் இவர் எப்ப திரும்பவும் திமுக கூட இப்போ கூட்டணி வச்சாரோ அப்பயே அவருக்கான நன்மதிப்பும் போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம அவர் மேலும் கூறும்போது, விஜய் அரசியலுக்கு வரதா அறிவிச்சிருக்கிறாரு. அவர் நாளைக்கு முதலமைச்சர் நாற்காலியை பிடிக்கணும்னா அதுக்கு இப்போ உள்ள அரசை கடுமையா எதிர்த்தா மட்டும்தான் அது சாத்தியப்படும். அதுக்காக நான் எல்லாத்தையும் எதிர்க்க சொல்லல, எதுக்கு எதிர்க்கணுமோ குரல் கொடுக்கணுமோ அதுக்கு அவர் களத்துல இறங்க தயாரா இருக்கணும். நேர்மையா உறுதியோட எதிர்த்தாருன்னா நிச்சயமா மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு இருக்கும். அது மாதிரி இல்லாம ஒருவேளை கமலஹாசன் போல சமரசம் செஞ்சுக்கிட்டாருன்னா இப்ப மட்டும் இல்ல, அவர் எப்பயுமே தன்னோட முதலமைச்சர் கனவை மறந்துடணும். தொடர்ந்து ரஜினி துறைமுருகன் சர்ச்சையை பத்தி கேள்வி கேட்டபோது அதற்கு பதிலளிச்ச இயக்குனர் பேரரசு, திமுக சார்பா அது ஒரு குடும்ப விழாவா எடுத்து நடத்தினாங்க கலைஞரனும் தாயின். அதுல கெஸ்டா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த அழைச்சிருந்தாங்க. அதுல ஒரு நகைச்சுவைக்காக பேசுனதுதான் ரஜினி சொன்ன அந்த வார்த்தை. ஆனா அதை துறைமுருகன் அவ்வளவு சீரியஸா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை, ரொம்ப சாதாரணமா கடந்து போயிருக்கலாம். இருந்தாலும் ரஜினி அதை பெருசா எடுத்துக்கல, ரொம்ப சாதாரணமா கடந்து போயிட்டாரு. அதோட அந்த பிரச்சனையும் முடிவுக்கு வந்தது. தொடர்ந்து இது போல அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.